பேச்சுவார்த்தைக்கு நேரம் எடுத்துக்கிட்டோம். இந்த பேச்சுவார்த்தைகள்ல தான் வெற்றி காண முடியும். நம்ம இங்க போராட்டத்துல எந்த அளவுக்கு களத்தில் நிற்கிறோமோ அப்பதான் பேச்சுவார்த்தையின் மூலமாகவும் தான் நம்ம என்ன பண்ண முடியும், தீர்வுகளை காண முடியும். முதல்ல அதிகாரிகள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூடுதல் ஆணையர், இணை ஆணையர் இருந்தாங்க. போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் வந்து இன்றைக்கு இல்லை, சரிங்களா? திருப்ப திருத்தணியில ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகத்தை திறக்கிறனால அமைச்சர் ஆணையர் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து முதல்ல பேசும்போது நமக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆட்டோமீட்டர் கட்டணம் சம்பந்தமாக விரைவில் அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்திடுவோம், நாலு வாரம் வந்து ஏப்ரலோட முடியுது, நடைமுறைப்படுத்திடுவோம், ஒரு செயலியும் வருது ஆட்டோவுக்கு, அதை பண்ணுவோம் அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கான கிளாரிட்டி எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் வந்து உள்துறை செயலாளரை தான் பார்த்து நாங்கள் எங்களுக்கு அதுக்கு வந்து நீங்கள் கிளாரிட்டி கொடுக்கணும், ஏன்னா மேடம் வந்து மறுபடியும் கோர்ட்டில் டைம் கேட்க போகிறோன்றத சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஓலா ஊபர் நிறுவனங்களை இந்த அக்ரிகேட்டர் ரூலும் நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அது ரெண்டுத்துக்குமே நாங்கள் மேடம்கிட்ட கேட்குறோம். மேஜர் அதுதான் இன்னைக்கு ஓலா ஊபர் போர்ட்டல் போன்ற நிறுவனங்களை முறைப்படுத்துவது. சொந்த பயன்பாட்டு வாகனங்களை எந்த வாகனங்கள் எல்லாம் இனிமேல் வந்து இந்த கள்ளத்தனமாக டாக்ஸியாக ஓடுதோ அது காப்பி வந்து ஆர்டிஓல கொடுத்துட்டு எங்களுக்கும் கொடுங்க, அவங்கள கடிதம் அனுப்பி அந்த உரிமையாளரை வர வச்சு உரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோன்றதை ஒத்துக்கிட்டாங்க. அதை உடனடியாக செய்யறோம்னு சொல்லிட்டாங்க. அது எங்க அதிகாரத்துக்கு உட்பட்டது, உடனடியாக செய்யறோம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஓலா ஊபர் போர்ட்டல் நிறுவனங்களுக்கு இது ரெண்டுமே சொல்லும் போது அவங்கள்ட்ட எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, நாங்கள் உள்துறை செயலாளரை போய் பார்க்குறோம் அப்படின்றத சொன்னோம். நாங்கள் கேட்க முடியாது அப்படின்ற தகவல்கள்லாம் சொன்னாங்க. போக்குவரத்துறை ஆணையரும் இல்லை, அவர் தான் பேச முடியும் மேடம். பரவாயில்ல சார், நாங்கள் வெயிட் பண்றோம், நீங்க மேடம்கிட்ட சொல்லி செய்யுங்க, இல்லை நம்ம கைதாகிறோம் அப்படின்றத கூட சொல்லிட்டோம். அப்போ உடனடியாக போக்குவரத்துறை ஆணையரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க அதிகாரிகள்ட்ட தொலைபேசி வாயிலாக. நல்லா இருக்கிறீங்களா? சார் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க இங்கே தான் இருக்கீங்க, சைதாப்பேட்டையா? அப்ப சார்ட்ட வந்து நம்ம என்ன ரிக்வஸ்ட் பண்ணோம்னா பேசுங்க அப்படின்றத சொன்னோம். அப்ப பேசின உடனே பாத்தீங்க அப்படின்னா ஐயா என்ன சொன்னாங்கன்னா, போக்குவரத்துறை ஆணையர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, உடனடியாக இந்த மாதிரி ஆஹ் இது வந்து உள்துறை செயலாளர் அவர்கள்ட்ட இல்ல, இந்த விஷயங்கள் நிறைவேற்றக்கூடிய தருவாயில் இருக்கிறனால முதலமைச்சர் கவனத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு, அமைச்சர்லாம் கையெழுத்து போட்டு மேலேயே போயிடுச்சு. ஆட்டோமீட்டர் கட்டணமும் சரி, ஓலா ஊபர் போர்ட்டல் நிறுவனங்களை நடைமுறைப்படுத்துவது சம்பந்தமாகும். அதே போல பைக் டாக்ஸி தடையை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கு. அதுக்கு உடனடியாக பதில் மனு ஒன்று தாக்கல் செஞ்சு இப்ப கர்நாடகாவில் பேன் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி நாங்கள் ஒரு பதில் மனு தாக்கல் பண்றோம், உங்களுடைய கருத்துக்களை உட்பட்டு நாங்கள் ஒரு பதில் மனு தாக்கல் பண்றோம். அப்ப நீங்களும் இம்ப்ளீட் ஆகுங்க, தொழிற்சங்கங்களும் இதை வந்து உயர்நீதிமன்றத்தில் கேளுங்க, நீதிமன்றத்தில் வழக்குல உள்ள வாங்கன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முயற்சி பண்றோம். அப்போ வந்து இது மனு எல்லாமே தாண்டி போயிட்டனால அமைச்சரோட பேசினா சரியா இருக்கும் அப்படின்றத நம்ம முன் வச்சோம். அப்ப அமைச்சர் அவர்கள் இன்று ஆணையரோடு இருக்கனால அது சம்பந்தமா பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க, அமைச்சரும் ஆணையரும் ஒன்னா இருக்காங்க, திருத்தணியில இருக்கிறாங்க. அமைச்சர் அவர்கள் இந்த அந்த திறப்பு விழாவை முடிச்சுட்டு திருத்தணி சாரி திருத்தணியில இருந்து சேலம் போயிட்டு சேலத்துல இருந்து அரியலூர் அவருடைய சொந்த தொகுதிக்கு போயிடுறாரு. ஒரு மூன்று நாட்கள் கழிச்சு தான் சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வரும்போது போக்குவரத்துறை உயர் அதிகாரிகளோடு நம்ம என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, வர சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்டோமீட்டர் கட்டணம், மேக்ஸி கேப், இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நம்ம சரி பண்றோம். இப்போ ஒரு பிடிஎஃப் ஒன்று போட்டிருப்பேன் பிடிஎஃப் ஒன்று போட்டிருப்பேன் நிர்வாக குழு எல்லாரும் பாருங்க. இது வந்து லாஸ்டா பன்னெண்டாம் மாசம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது ஓலா ஊபர் போர்ட்டர் நிறுவனங்களோட. உடனடியாக ஒரு ஒரு வார காலத்துக்குள்ள இந்த அமைச்சர் தலைமையிலான பேச்சுவார்த்தைகள் தொடரட்டும். ஓலா ஊபர் நிறுவனங்களை முறைப்படுத்துவது, அக்ரிகேட்டர்களை கொண்டு வந்து கால் டாக்ஸிகளுக்கு கட்டணம் நிர்ணயம் செய்வதை நம்ம செய்வோம். அதற்கு முன்னர் உடனடியாக செய்ய வேண்டிய தீர்வாக ஓலா ஊபர் போர்ட்டர் இந்த நிறுவனங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு போக்குவரத்து துறை ஆணையர் தலைமையில ஒரு வாரத்துல இருந்து பத்து நாட்களுக்குள்ள ஏற்கனவே ஒரு கூட்டம் போட்டு அவங்க என்னெல்லாம் செய்யணும்ன்ற மனுவை வந்து அதுல இருக்கும் மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் போக்குவரத்துறை ஆணையர் உத்தரவு போட்டிருந்தாரு. இதுல என்னெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, இப்ப என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு, ஏன் செய்ய மாட்டேன்றீங்கன்றத உடனடியாக என்ன சொன்னார்னா ஆணையர் அவர்களை அழைத்து, ஏன்னா அவங்களுக்கு கடிதம் அனுப்பணும்ல, அனுப்பி எல்லாரையும் ஒரு தேதிக்கு வர சொல்லி அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகளை நேர்ல வர சொல்லி உடனடியாக அந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்துறோம், உடனடியாக நடத்துறோம் அப்படின்றதுக்காக அது நமக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்தப்படாமல் தான் இந்த நிறுவனங்கள் என்ன பண்றாங்க, சொன்னோம் சார் இவ்வளவு ரேட்டு கம்மியா போடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு இத்தனை லட்ச ரூபா வண்டி ஓடுது, இது எல்லாமே பேசணும். அதை பேசணும், எல்லாத்தையும் பேசணும்னா இங்கே மறுபடியும் ரெண்டு மணி நேரம் பேசணும். அதையெல்லாம் புரிஞ்சு கொண்டு போக்குவரத்துறை ஆணையர் நான் நேர்ல இல்லைனாலும் தொடர்பேசி வாயிலான அதிகாரிகளுக்கு கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை உடனே செய்யுங்கன்னு சொல்லி அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டாரு. உடனே நோட்ஸ் போட்டு இந்த நிறுவனத்தெல்லாம் வர சொல்லுங்க, என்னைக்கு டேட்டு எல்லாரும் கம்ஃபர்டபுள்ன்றதை பாருங்க. நான் இன்னைக்கு இல்ல, தொழிற்சங்க நிர்வாகிகள் வருத்தப்பட வேணாம், எல்லாத்தையும் நம்ம பேசிட்டோம். இருந்தாலும் நாளைக்கும் நாளை மறுநாள் நான் டைம் கொடுக்குறேன். இன்னைக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்த அதே பதினைஞ்சு பேர் நான் சந்திக்க விருப்பப்படுறேன், அவங்களையும் வர சொல்லுங்க. நானும் நேர்ல கோரிக்கைகளை கேட்டு இன்னும் சிறப்பா அவங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ செஞ்சு கொடுப்போம். ஆட்டோமீட்டர் கட்டணத்துக்கும் இந்த aggregator rule Ola Uber Porter முறைப்படுத்துறதுக்கும் அமைச்சர்கிட்ட கூட்டு போய் அந்த ஃபைல் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, என்ன இருக்கு, எவ்வளவு குயிக்கா பண்ணி கொடுக்க முடியுன்றதுக்கு பேச்சுவார்த்தையை தொடருவோம். இப்ப இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த நிறுவனங்களை உடனே வர சொல்லி அதை கட்டுப்படுத்துவதற்கான வழி என்னவோ அந்த விஷயங்களை உடனே செய்வோம். ஒரு கூட்டமா முடிக்காம இந்த கூட்டத்தை தொடர்ந்து ஓலா ஊபர் போர்ட்டர் நிறுவனங்களோடு ரேபிட்டோ ரெட் டாக்ஸி எல்லா நிறுவனங்களோடு தொடர்ந்து ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம கோரிக்கையை கேட்டிருக்கோம். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதமா இல்ல ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ இந்த கூட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம் என்பதையும் போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் உறுதியளிச்சிருக்கிறாங்க. இதனால ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் நம்ம நன்றி சொல்லி அமைதியான முறையில் நம்ம இந்த கலைவோம். இந்த கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் யோசிக்காம தகவலே கொடுக்காம போக்குவரத்துறை ஆணையரத்துல கூட நாங்க முற்றுகையிடுவோம். நாங்க சிறைக்கு செல்வது கூட தயாராயிட்டோம், எங்களுக்கு அந்த அளவுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நீங்க வருத்தப்பட தேவையில்லை. நிச்சயமாக விரைவில் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றி கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. நிறுவனங்களுக்கும் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. இதுவே மிகப்பெரிய நம்மளுடைய வெற்றி. போர்ட்டரோடு பேச்சுவார்த்தை மட்டும் தனித்து நடக்கும், ஓலா ஊபர் மற்ற நிறுவனங்களோட பேச்சுவார்த்தையும் தனித்து நடக்கும் என்பதையும் தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி நன்றி.